Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு 4 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு, லைட்டாக எண்ணெய் இது சேர்த்து வேக வச்சிங்க அப்படின்னா முட்டை வந்து கொஞ்சம் கூட வெடிக்காமல் சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்னதாக பாத்திரம் எடுத்து அது 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா ரெண்டில் ஏதோ ஒன்றில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண தேவையில்லைங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப காரமாக இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி முட்டையை வேக வச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அது வந்து உள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக ஒரு 7-8 முட்டை சேர்த்து வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா முட்டையுமே இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பெரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு டிப் ஷேர் பண்ணுறேன். அதோட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு முட்டையும் எடுத்து இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோங்க. நீங்கள் அப்படியே வந்து இந்த மாதிரி சூடு பண்ணாமல் எடுத்தீங்க அப்படின்னா மாவோட மிக்ஸ் ஆகி இந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிருங்க. அந்த மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. 4 முட்டையுமே இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 3/4 கப் அளவுக்கு வந்து கடையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, பஜ்ஜி போண்டா மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாவு உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் உப்பு லைட்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ போண்டா பஜ்ஜி அப்படின்னா தண்ணி கொஞ்சம் தோசை மாவு பத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து முட்டை போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா இந்த மாதிரி ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியாகவே ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ரொம்ப கெட்டியாக தேவையில்லை. நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
இது ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா முட்டையில் ஒட்டாமல் வரும் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு ரெடி பண்ணுறதுக்குள்ள முட்டை லைட்டாக ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா, நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக ஒரே முட்டை உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட நாலாக கட் பண்ணுற ஐடியாவாக இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி எடுத்து நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒவ்வொன்றா பார்த்து உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அந்த டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது அப்படியே சாப்பிடாம நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா ஒரு டிப் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு, அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே டைமில் 4-5 கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இதை கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ இந்த முட்டை போண்டாவை நம்ம அப்படியே சாப்பிடாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து மீதி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதோடைய ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் லெமன் ஜூஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இல்லை உங்களுக்கு லெமன் பிடிக்கல அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக அதில் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட்டு வந்து அந்த முட்டை போண்டாவே இந்த மாதிரி ஒரு அரை இதுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக கட் பண்ண தேவையில்லை. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வெங்காயமெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு உள்ளே தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் ஈவினிங் டைம் காஃபி டீயோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. முட்டை போண்டா வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டு இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.